அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சிற்றிலக்கியங்கள்லேருந்து முக்கியமான 9 வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, சிற்றிலக்கியங்கள் எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 96. இரண்டாவது வினா, கலம்பகம் எத்தனை உறுப்புகளை கொண்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 18. மூன்றாவது வினா, போரில் 1000 யானைகளை கொன்று வெற்றி பெறும் வீரனின் மேல் பாடப்படுவது என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பரணி. நாலாவது வினா, 100 பாடல்களை கொண்ட சிற்றிலக்கியம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சதகம். ஐந்தாவது வினா, பிள்ளை பருவங்கள் எத்தனை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 10. ஆறாவது வினா, உழவு தொழில் செய்யும் மக்களின் வாழ்க்கையை பாடும் இலக்கியம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பள்ளு. ஏழாவது வினா, குறிஞ்சி நில மக்களான குறவர்களின் வாழ்க்கையை காட்டும் சிற்றிலக்கியம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி குறவஞ்சி. எட்டாவது வினா, திருக்குற்றால குறவஞ்சியின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி திருக்கூட ராசப்ப கவிராயர். ஒன்பதாவது வினா, முதல் குறவஞ்சி நூல் எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி திருக்குற்றால குறவஞ்சி. 10வது வினா, தோல்வியுற்ற மன்னன் பெயரை சார்ந்து பாடப்படும் சிற்றிலக்கியம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பரணி. 11வது வினா, கலிங்கத்து பரணியின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ செயகொண்டார். 12வது வினா, தக்கயாக பரணியின் நூல் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஒட்டக்கூத்தர். 13வது வினா, திராவிடத்து பரணி நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ராசை கவிராயர். 14வது வினா, தமிழில் தோன்றிய முதல் பரணி இலக்கிய நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கலிங்கத்து பரணி. 15வது வினா, முதல் குலோத்துங்க சோழனின் படை தளபதி யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கருணாகர தொண்டைமான். 16வது வினா, மூன்று வேந்தர்களை பற்றி பாடும் சிற்றிலக்கியம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி முத்தொள்ளாயிரம். 17வது வினா, காவேரி சிந்துவின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அண்ணாமலையார். 18வது வினா, அண்ணாமலையார் பிறந்த ஊர் எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சென்னிக்குளம். 19வது வினா, முக்கூடற் பள்ளுவின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பெயர் தெரியவில்லை. 20வது வினா, முக்கூடற் பள்ளுவில் எத்தனை வகையான மீன்களை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 120. 21வது வினா, ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி முக்கூடற் பள்ளு. 22வது வினா, பிள்ளைத்தமிழ் பாடுவதில் வல்லவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பெரியாழ்வார். 23வது வினா, குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ் நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒட்டக்கூத்தர். 24வது வினா, இளமையிலே கவி பாடும் ஆற்றல் பெற்றவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி குமரகுருபரர். 25வது வினா, சிற்றிலக்கிய வேந்தர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி குமரகுருபரர். 26வது வினா, பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தில் சிறந்த நூல் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ். 27வது வினா, போரில் 96 விழுப்புண்களையும் பெற்றவன் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி விஜயாலயன்.
28வது வினா, கொப்பத்து போரில் 1000 யானைகளை கொன்றவன் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி ராசேந்திரன். 29வது வினா, தில்லைக்கு பொன் வேய்ந்தவன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி முதலாம் பராந்தகன். 30வது வினா, குடவோலை முறையை கொண்டு வந்தவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி முதலாம் பராந்தகன். 31வது வினா, மூவருள்ளா நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி ஒட்டக்கூத்தர். 32வது வினா, கலம்பகம் பாடுவது வல்லவர்கள் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி இரட்டையர்கள். 33வது வினா, முதல் தூது நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நெஞ்சு விடுதூது. நாலாவது வினா, கலிங்கம் என்பது இன்றைய? இதற்கான சரியான ஆப்ஷன் சி ஒடிசா. 35வது வினா, அறம் வைத்து பாடப்பட்ட நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நந்தி கலம்பகம். 36வது வினா, சுவாமிநாத தேசிகரின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மயிலேறும் பெருமாள். 37வது வினா, திவ்ய கவி யார்?
இதற்கு சரியான ஆப்ஷன் சி பிள்ளை பெருமாள் ஐயங்கார். 38வது வினா, தூதின் இலக்கணம் கூறும் நூல் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ இலக்கண விளக்கம். 39வது வினா, போலி புலவர்களின் தலையை வெட்டியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஒட்டக்கூத்தர். 40வது வினா, பிரபந்தம் என்னும் வடச்சொல் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி நன்கு கட்டப்பட்டது. 41வது வினா, போலி புலவர்களின் தலையில் கொட்டுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அதிவீரராம பாண்டியன். 42வது வினா, போலி புலவர்களின் செவியை அறுத்தவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ வில்லிபுத்துரார். 43வது வினா, புலன் என்னும் இலக்கிய வகை எது? இதற்கான சரியான ஆப்ஷன் சி பல்லு. 44வது வினா, ராசராச சோழன் உலாவை இயற்றியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ஒட்டக்கூத்தர். 45வது வினா, முக்கூடற் பள்ளுக்குரிய பாவகை எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ சிந்துப்பா. 46வது வினா, சொல்லேர் உழவர் யார்? சரியான ஆப்ஷன் பி புலவர்கள்.
மார்போலை எழுதும் எழுத்தாணி. இதற்கான சரியான ஆப்ஷன் சி தந்தம். 48வது வினா, நவ்வி இச்சொல்லின் பொருள் யாது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ மான். 49வது வினா, மதோமத்தர் என்பதை யாரை குறிக்கிறது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி சிவன். கடைசி வினா, குமரகுருபரர் வாழ்ந்த காலம். இதற்கான சரியான ஆப்ஷன் டி கிபி 17ஆம் நூற்றாண்டு. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சிற்றிலக்கியங்கள்லேருந்து முக்கியமாக ஒரு 50 வினாக்கள் பார்த்தோம். இதை நீங்கள் டெஸ்ட் போல எழுதி பார்த்து நீங்கள் எவ்வளோ மார்க் இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்ற சந்திப்போம்.